Karthigai Deepam சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். அப்போ கார்த்தி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஐஸ்வர்யா பண்ண கேடித்தனத்தை எல்லாத்தையும் வந்து அவங்க வாயாலே வந்து ஒப்பிக்க போகிறாங்க. அது எல்லாம் தீபா வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறாங்க. நிச்சயம் ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் வந்து கிடைக்கும், நமக்கு தெரியாத விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் ஐஸ்வர்யா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வந்து செல்ஃபோனை வந்து ஆன் பண்ணிக்கிட்டே வந்து போகிறாங்க அந்த இடத்துக்கு. கரெக்டாக வந்து ஐஸ்வர்யா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் என்ன பண்ண முடியும், நீயே சொல்லு பார்ப்போம் அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் சும்மா ஒரு ஒன்லைன் மட்டும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கீதா வந்திருக்கிறது தீபான்னு நினச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சிரு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் உன் மேலே கோவப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சுற்றி சுற்றி பேசுகிறாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கங்கிற விஷயத்த வந்து அவங்க வாயால் சொல்லவே இல்லை. இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. என்ன இவ செஞ்சதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிருன்னு சொல்கிறா, ஆனால் என்ன பண்ணேன்னு சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லும்போது, நீ பண்ணி வச்ச காரியம் கொஞ்சம் நெஞ்சா என்னால் எப்படி மன்னிக்க முடியும், சாரி தீபா, பண்ணது பெரிய தப்பு தான், நான் ஏதோ அவசரப்பட்டு இது மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, எனக்கான வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், மன்னிச்சிருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீ மன்னிக்கிற அளவு எதுவுமே செய்யலை. நான் இப்பயே அபிராமி அம்மாக்கிட்டேயும் கார்த்திகிட்டையும் இல்லை அருண்கிட்ட சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? செஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டியதானே. அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து முடிவுக்கு வந்து வராங்க. நான் இது மாதிரி பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து எடுத்துடுறாங்க. இந்த வீடியோ ஆதாரத்தை வந்து அப்படியே வந்து கார்த்திக்கும் வந்து பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அந்த இடத்துல உன்னை மன்னிக்கணுமா வேணாமான்னு நான் முடிவு பண்ணுறது முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன நான் முடிவு பண்ணுறது முக்கியம் இல்லைன்னு சொன்னால் என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு ஐஸ்வர்யா வந்து யோசிக்கும் போது கார்த்தி இந்த வீடியோ வந்து பார்த்துட்றாங்க. உடனே அவங்க அம்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அம்மா, முதல்ல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். எதுக்குப்பா, நீ தான் தீபாவை கூட்டிகிட்டு வந்துட்டியே. இல்லைம்மா, வந்திருக்கிறது தீபா கிடையாது, கீதா தான் தீபா கெட்டப்பில் வந்து போயிருக்காங்க. என்ன சொல்கிற கார்த்தி, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் நம்ம குடும்பத்தை வந்து இப்படி வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்க அடிக்கடி? அம்மா ஒரு நிமிஷம் கேளுங்கம்மா, இதனால் முக்கியமான ஒரு உண்மை வந்து தெரியாத உண்மை வந்து தெரிஞ்சிருக்கு. அன்றைக்கி மலையில் யார் யார் இருந்தாங்கன்னா நாலு பேர் இருந்திருக்காங்க, கூட ஐஸ்வர்யா அண்ணி இருந்திருக்காங்கன்னு நான் வந்து யூகிச்சேன். ஏன்னா அவங்க தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே போகிறாங்க. தும்பாவோட சேர்ந்துக்கிட்டு அவங்க நம்ம குடும்பத்துக்கு வந்து பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதுவும் தீபாவை. என்ன சொல்கிற கார்த்தி, இது எனக்கு முன்னாடியே தெரியும், தும்பாவுக்கு வந்து ஐடியா கொடுக்கறது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கிற விஷயத்த வந்து சொன்னேன்னா அவங்க அதுபடியே வந்து தும்பா கிட்ட சொல்லிடுறாங்க. இல்லை நான் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து தும்பாக்கு ஐடியா பண்ணி கார்த்தி இப்படி தான் யோசிப்பாங்கன்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. எதுக்குடா இது மாதிரிலாம் பண்ணுறான்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இப்போ கீதா தீபாவாக நடித்து அவங்க முன்னே போய் நின்றுருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்க சில பல உண்மையெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன கார்த்தி என் பொண்டாட்டி வந்து தப்பு பண்ணா சொல்லு, மன்னிக்க முடியாத தப்பாக இருந்தால் அவளை வீட்டை விட்டு நானே துரத்திடுறேன். அந்தளவு அவங்க பிரச்சனை வந்து கம்மியாக பண்ணலை. என்னது வீட்டை விட்டு துரத்துற அளவு பிரச்சனை கம்மியாக பண்ணலையா? ஆமாண்ணே, நீ ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்கும் முடிவுக்கு வாங்கன்னு சொன்னோன்னே, நீயா சொல்லு, உனக்கு எனக்கும் தெரிஞ்ச உண்மை ஏகப்பட்டது இருக்குது, நீயா சொல்லிட்டேன்னா எந்த பிரச்சனையும் வராதுன்னு கீதா வந்து பேசுகிறாங்க தீபா மாதிரி. உடனே ஐஸ்வர்யா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு ஆடி போயிட்டாங்க. கார்த்தி சரவணனுக்கு ஃபோன் பண்ணு கார்த்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாம் நீங்கள் சொன்னது தாம்மா சரியான முடிவு அப்படின்னு சொல்லும்போது அருண் வந்து கேட்குறாங்க, ஆமாம் கண்டிப்பாக வந்து ஐஸ்வர்யாவை மன்னிச்சிடாத, டேய் சும்மானு இருடான்னு சொல்லி ஆனந்த் வந்து பேசுகிறாங்க. ஐஸ்வர்யா வந்து இது மாதிரி பண்ணிட்டா இப்போ உன் வாழ்க்கையை நாங்கள் பார்க்கணும்ல, இனிமேட்டாவது அவளை எச்சரிச்சுட்டு இந்த வீட்டில் வந்து விட்டுடலாம், இல்லாட்டி பிரச்சனை மேலே பிரச்சனையாயிட போது உன் வாழ்க்கையை பார்க்கணும்ல, அப்படிப்பட்ட எனக்கு வாழ்க்கையே தேவையில்லைன்னு அருண் வந்து அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க. இவ இனிமேட்டு நம்ம குடும்பத்தை பழி வாங்க மாட்டான்னு எந்த நிச்சயமா ராஜேஸ்வரி எவ்வளவோ தேவலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அருண் உடனே வந்து கீழே இறங்கி வராங்க. கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யாவை. எதுக்காக அத்தை இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டமாக பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அண்ணி இன்னமுமா புரியல, ஏய் என்னடா இவ்வளோ போய் அண்ணின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு நம்ம அருண் வந்து திட்டுறாங்க. என்ன இவ நம்ம மாடியில் வந்து பேசணும், ஆனால் கீழே இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து கேட்ட மாதிரி ஏன் கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது மாசா வந்து கீதா வாங்க கீதா அப்படின்னு சொன்னோன்னே தான் ஐஸ்வர்யாவுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா விஷயமும் வந்து புரிய வருது. இப்போ இந்த விஷயத்துலேருந்து எப்படி தப்பிக்க போகிறோன்னு தெரியலையே, அப்போனா இவ கீதானா ஒன்றும் புரியலையே, எல்லா விஷயத்தையும் வந்து இவங்களுக்கு சொல்லிட்டாளா இல்லை எப்படி வந்து தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து கீதா வராங்க. எப்படி இதையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு தானே யோசிக்கிறேன், நேத்தி நீ இது மாதிரி வந்து திட்டம் போடுற விஷயம் வந்து எனக்கும் கார்த்திக்கும் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிச்சு, நீ தானே தும்பாக்கெல்லாம் வந்து ஐடியா வந்து கொடுத்துக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது ஆனந்த் வந்து பேசுகிறாங்க. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, நீ இந்த வீட்டோட மருமக தானே, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏய் என்ன பிரச்சனைன்னு தெரியாதா, எல்லா சொத்தும் இவளுக்கு தான் வரணும், இவளுக்கு மட்டும்தான் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு பேராசை பண்ணி கடைசியில் எதுவுமே இல்லாமல் இப்போ வந்து நிற்க போகிறா. இல்லைங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னமோ வந்து நீ சின்ன சின்ன தப்பு பண்ண மாதிரி இதுக்கும் வந்து கேட்குற, நீ எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா பண்ணியிருக்க, அதுக்கான விஷயத்த நீ அனுபவிச்சு தான் ஆகணும். இனிமேட்டு இவன் என்னோட மனைவியே கிடையாது, நான் முடிவு எடுத்துட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அருண் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நீ இப்படியெல்லாம் பண்ணியிருப்பேன்னு நான் வந்து யூகிச்சேன் ஆரம்பத்துலேருந்து. ஆனால் என்னதான் இருந்தாலும் மருமகளுக்குள்ள போட்டியெல்லாம் இருக்காதுன்னு நினச்சேன்னு கீதா வந்து பேசுகிறாங்க. இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆமாம், தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தாம்மா இருக்காங்க. சக்தின்னு ஒருத்தவங்க தான் தீபா வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஐஸ்வர்யா அன்னிக்கும் நல்லாவே தெரியும். கார்த்தி தயவு செஞ்சு இவளை அண்ணின்னு கூப்பிடாத, ஐஸ்வர்யாவுக்கு கூட நல்லா தெரியும்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. இவங்க தான் தும்பாக்கு ஐடியா மேலே ஐடியா கொடுத்து நம்ம குடும்பத்தை இன்னமும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை ஆக்குறாங்க. இவங்களை வந்து மன்னிச்சோன்னு வச்சுக்கோங்களேம்மா, திருப்பியும் வந்து அவங்க இதே மாதிரி தான் யோசிப்பாங்க. இவங்களை சமாளிக்கலாம் சத்தியமாக முடியாதுமா. வீட்டுக்கு தெரியாத எதிரியை கூட சமாளிச்சிடலாம், தும்பா போல் ஏகப்பட்ட பேரை கூட சமாளிச்சிடலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற எதிரி நம்மளால் எதுவுமே சமாளிக்க முடியாது. எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் யோசிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. இவங்களுக்கு நம்ம அத்தனை வாட்டி வந்து மன்னிப்பு வந்து கொடுத்தோம், இவங்க சரியாக வந்து பயன்படுத்திக்கல. ஆமாம், நீங்களே வந்து இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, உன் ஃப்ரெண்டு சரவணனுக்கு ஃபோன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, சாரி அத்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து கெஞ்சுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.